தம்பி ரொம்ப லேட்டா அனைவருக்கும் வணக்கம் கருடன் இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அத்தனை பேரும் என் பிள்ளைங்க தான் அதுவும் எல்லாருமே இருக்காங்க இந்த விழாவில் என்ன கலந்து அழைச்சதுக்காக சார் குமார் சாருக்கும் சூரி தம்பிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருந்தானா என் பிள்ளைங்களெல்லாம் நேரில் பார்த்துருக்க முடியாது விஜய் சேதுபதி சிவகார்த்திகேயன் அவர் ஒருத்தர் தான் பேலன்ஸில் இருக்கார் சிவகார்த்திகேயன் அப்புறம் சமுத்திரகனி சார் சசிகுமார் சார் சூரி சார் அதை விட சூரி சார ஒரு ஏ ஒரு நல்ல ஹீரோ அப்படின்னு நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த இயக்குனர் அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நான் நிறைய நேரம் பேசல நான் ஏன்னா ரொம்ப லேட்டா வந்துட்டேன் சசிகுமார் சார் சொன்ன மாதிரி நாளைக்கு ஷூட்டிங்னா நான் இன்னைக்கு தான் கன்ஃபார்ம் பண்ணேன் செப்டம்பர் டென்த் அன்னைக்கு மேனேஜர் சார் போன் பண்ணி என்னை கூப்பிடுறாரு அப்பயே யோசிச்சேன் ஏதோ ஒரு சப்ஸ்டியூட்டாக தான் இருக்கணும் பரவாயில்ல பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அதை வேண்டானே சொல்லக்கூடாதுன்னு ஓகே சார் நான் இப்படியாவது கிளம்பி கார்ல கிளம்பி கும்பகோணம் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன் ரெண்டு மணி கால் ஷெட் செப்டம்பர் லெவன்த் அன்னைக்கு நான் போய் கோவில்ல நல்ல சகுனம் பாருங்க நான் கோவில்ல தான் வந்து இயக்குனரை மீட் பண்ணேன் நான் அவருக்கு முதல்ல எடுத்தோன்னு தேங்க்ஸ் தான் சொன்னேன் இந்த கேரக்டருக்கு என்னை செலக்ட் பண்ணதுக்காக ரொம்ப நன்றிங்க சார் ஏன்னா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எங்களுக்கு அதனால் நன்றி சார்ன்னு நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா அவருக்கு தேங்க்ஸ் சொன்னேன் அப்புறம் கதையெல்லாம் கேட்குற அளவுக்குலாம் கிடையாது நம்ம சொன்ன கேரக்டர் இந்த மாதிரி இந்த மாதிரி நாங்கள் ஓகே அவ்வளவுதான் எனக்கு எதுவுமே தெரியாது நான் வந்து இருந்து வந்திருக்கார்ல அந்த தம்பியோட அப்பத்தா அவரோட ஃப்ரெண்டு சூரி சார் அவங்க ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டு சசிகுமார் சார் எனக்கு அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் சசிகுமார் சார் இருக்காரா ஹை அப்படின்னு இருந்தது அதுக்கப்புறம் சமுத்திரக்கணி சார் வர்றார் ஆனால் காம்பினேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்க நாங்கள் வேற ஒரு படத்தில் காம்பினேஷன்ல நடிச்சிட்டோம் அப்படியா இப்போ வந்து அப்போ தான் சொல்கிறாங்க சூரி சார் இந்த படத்தில் ஹீரோ அப்படியா எல்லாமே ஒரு ஆச்சரிய நான் கேட்டுட்டு நடிக்க ஆரம்பிச்சேன் அந்த படம் நடித்தேன்னு சொல்கிறத விட வேலை பார்த்தேன் அவ்வளோதான் அதில் டைரக்டரோட இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஒரு ஹேண்ட் பேக்கெல்லாம் மாட்டிக்கணும் வாட்ச் கட்டிக்கணும் இதெல்லாம் வந்து டைரக்டர் தான் வந்து ஃப்ரேம் பண்ணாரு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன் நான் பிளாங்காக வந்திருக்கிறேன் சார் நீங்கள் தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறேன் அப்படின்னு வில்சன் சாரோட நான் ஏற்கனவே அவரோட ஃபர்ஸ்ட் படம் சுந்தரபுருஷன்ல நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அவரோட படம் ரிலீஸ் அப்போ நாங்கள் எல்லாரும் பொள்ளாச்சியில் படம் பார்க்குறோம் ஒரு மேகம் ஷார்ட் போட்டதுக்கு அந்த தேட்ரே கிளாப் பண்ணியே அடங்கலை அந்த சாங்கில் ஞாபகம் இருக்கா சார் அந்த மறுபடியும் நான் போய் நடிக்கிறேன் நான் அவரை பார்த்தோன்னே சொல்லிட்டேன் ஓகே நோ மேக்கப் அப்பா அங்க ஒரு பெரிய ரிலீஃப் ஏன்னா மேக்கப் போட விட மாட்டாரு லிப்ஸ்டிக் கூட போட விட மாட்டாரு அந்த அளவுக்கு ஒருத்தருமே போடக்கூடாது ஹீரோயின் போட்டு வந்து உட்கார்ந்தது அப்பேன்னு நான் நினைச்ச இதை தொடக்கி சொல்ல போறாரு தொடக்கி சொல்ல போறாருன்னு அதே மாதிரிதான் நடந்தது ஆனா ஸ்கிரீன்ல பாருங்க அவ்வளோ அழகா இருக்கும் எல்லாமே இந்த படம் நடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் வந்து விடுதலை படத்தை வந்து ஜி தமிழ்ல பார்த்தேன் பார்த்தோன்னே நான் நீ என் வீட்டுல தான் பாக்குறேன் நான் எந்திரிச்சுட்டேன் இது சூரியா இது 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 அவ்வளவு ஆச்சரியமா இருந்தேன் கூட விரும்பும் பண்ணும்போது காமெடி தான் நிறைய படங்களும் பார்த்துருக்கேன் சூரியா இது சூரியன் ஏய் நம்ம தப்பா பாக்குறோமோ அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் கிட்ட போய் பாக்குறேன் அவர் அந்த பாத்யார் விஜய் சேதுபதியை புடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இங்கிருந்து ஜம்ப் பண்றாரு அங்கிருந்து ஜம்ப் பண்றாரு எனக்கு ஆச்சரியமா போச்சு அடுத்து ரெண்டு நாள் கழிச்சு அவரை மீட் பண்ண நான் கட்டி இப்படி பிடிச்சுக்கிட்டேன் எப்படிப்பா அந்த டைரக்டருக்கு தோணுச்சு நீங்க வந்து ஒரு நல்ல ஹீரோவா வர முடியும் ஒரு கதைக்கு மெயினான கேரக்டர் நீங்க பண்ண முடியும் எப்படிப்பா அந்த டைரக்டருக்கு தோணுச்சுன்னு நான் திரும்ப திரும்ப அதே தான் கேட்டுட்டு இருந்தேன் நான் சொன்னேன் அவரை என்னைக்கு மீட் பண்ணாலும் நான் சொல்லுவேன் சார் உங்களுக்கு எப்படி சார் தான் இந்த கேரக்டருக்கு சூட் ஆவார்னு எப்படி சார் தோணுச்சு உங்களுக்கு அப்படின்னு நான் அவர்கிட்டே சொல்லிட்டு இருந்தேன் அதே மாதிரி நடிக்கும் போது ஒரு குடிக்கிற சீன் மாதிரி ஏதோ ஒன்று வச்சிருந்தார் சார் அதுல நடிச்சுட்டு இருக்கும் போது சூரி சார் கொஞ்சம் காமெடி பண்ணா கூட எனக்கு சூரி தெரிய வேணாம் ஏன் டைரக்டர் சூரி தெரிய வேணான்றாங்க சூரி சூரியா தானே தெரியவாரு ஏன் வேணாங்கிறாரு எனக்கு அதெல்லாம் புரியல ஏன்னா நான் கதையே கேட்கல நமக்கு சொல்லவும் இல்லை டக்கு டக்குன்னு சொல்லுவாரு சூரி தெரிய வேண்டாம் எனக்கு சொக்கன் தான் தெரியணும் சொக்கன் தான் தெரியும் அப்படிங்கிறதுக்கு காரணம் தெரியலாம் பேசுறதை வச்சு இப்போ எனக்கு தெரியும் அதே மாதிரி நைட் நைட் எஃபெக்ட் ஃபைட்டு மார்னிங் எல்லாம் சீன் எடுத்து நிப்பாரு அப்பவே பாவமா இருக்கும் அவர் பாட்டுக்கு ஜாலியா ஏதோ காமெடி பண்ணிட்டு அப்படியே ஓடி நின்றவரை புழிஞ்சுட்டாங்க எல்லாமே புழிஞ்சாங்க அது நல்லா தெரிஞ்சது எனக்கு நல்லா புரிஞ்சு எடுத்துட்டாங்க அதே மாதிரி சசிகுமார் சார் வரும்போதெல்லாம் எங்க வீட்டுல என் தங்கச்சி சொல்வா சசிகுமார் சார் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவ எத்தனை வரவை போட்டாலும் உட்காந்து பார்ப்பான் நான் சொல்லுவேன் இதை தான் போன வாரம் பார்த்தல அதையே உட்காந்து இல்ல எனக்கு அவரை பிடிக்கும் அதனால நான் சொன்னேன் போன்ல இந்த மாதிரி சசிகுமார் சாரோட நடிக்கிறேன் அப்படின்னா ஐயோ தயவு செஞ்சு அவரோட நின்று போட்டோ எடுத்துன்னு எனக்கு கூச்சமா இருக்குது அவங்க கிட்ட போய் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் தம்பி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் தம்பினு எப்படி நம்ம கேட்கறது அப்படின்னு அப்புறம் சொல்லிட்டேன் என் தங்கச்சிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அதனால உங்களோட ஒரு போட்டோ எடுக்கணும் அந்த ஷூட்டிங்கே வந்து நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன் எனக்கு கடைசி வரணும் குமார் சார் தான் ப்ரொடியூசருங்கிறதே தெரியாதுங்க டப்பிங் போகும்போது தான் எனக்கு தெரியும் எனக்கு டோட்டலாக கதையும் தெரியாது யார் யார் நடிக்கிறாங்கன்னு தெரியாது யார் டைரக்டரும் தெரியாது செப்டம்பர் பத்தாம் தேதி லோகநாதன் சார் போன் பண்ணுறாரு கன்ஃபார்ம் பண்ணுறாரு பதினொன்னாம் தேதி காலையில புறட்டு போறேன் ரெண்டு மணிக்கு நடிக்க இதுதான் தெரியும் எனக்கு டோட்டலா எனக்கு எதுவுமே தெரியாது ஆனா ரொம்ப சந்தோஷமா இருந்தேங்க ரொம்ப அதாவது என்னோட அசிஸ்டண்டே சொல்லுவான் ஐயோ இந்த படம் சீக்கிரம் ஏ இதுக்கு மேலதான் நம்மளை வச்சு வேலை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அவ்வளோ சந்தோஷமா ஒர்க் பண்ண படம் இது ஆச்சரியக்குரியோடவே ஒர்க் பண்ண படம் ஏன்னா விடுதலை பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு ஹீரோ இருக்காரு இப்படி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருக்காரு நமக்கு அப்படின்னு தெரிய வச்சது அதே மாதிரி மலையாளத்துல இருந்து வந்த ஹீரோ இருக்காரு பாருங்க டேரக்டர் சொன்னார் இல்லைங்களா அவரை வந்து ஒரு வெறியோட தான் அது உண்மை ஒரே ஷார்ட்ல கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி அப்படி வந்து பிடிக்கணும் போது அப்படி லேசா பிடிச்சது எவ்வளவுதான் பிடிப்பாரு அடுத்து அப்படி நினைச்சா ஐயோ இந்த பையன் எப்படி பிடிக்கிறானே அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப இன்வால்மெண்டோட அவர் நடிச்சாரு ஹீரோயின்ஸோட எல்லாம் அவ்வளவு காம்பினேஷன் இல்ல பட் எல்லாருமே ரொம்ப அழகான ஹீரோயின்ஸ் ஏன்னா எங்க வில்சன் சார் கைப்பட்டாவே அப்புறம் எப்படி இருக்கும் அவ்வளவு சூப்பரா எடுத்திருக்காங்க நான் ரொம்ப சந்தோஷமா நடிச்ச படம் இது சமீப காலத்துல நான் நடிச்சதுலயே ரொம்ப சந்தோஷப்பட்டு நடிச்ச படம் இது அந்த மாதிரி விரைவில் நான் வந்து சிவகார்த்திகன் சாரோடவும் ரொம்ப சந்தோஷமா ஒரு படம் நடிப்பேன்னு எதிர்பார்க்கிறேன் இதோட எத்தனை தான் நான் இத சொல்றதுன்னே தெரில நானும் சொல்லி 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 போப்பான போச்சுங்க எனக்கு உண்மையிலேயே இப்படி அங்க இப்படியா சான்ஸ் கேட்கறது இல்லதான் நான் போய் அவங்க ப்ரொடக்ஷன்லயாவது வேலை செய்ய போறேன் நான் ஏன்னா நாங்க வந்து இடம்பொருளியேவல்ல வந்து பதினாலு நாள் விஜய் சேதுபதியோட ஐயோ அவ்வளோ ஸ்வீட்டுங்க அந்த அந்த பையன் பையனே சொல்லிக்கிறப்பா பரவாயில்லையா ஆமாம் அந்த புள்ள அவ்வளோ ஸ்வீட் அவ்வளோ நல்ல பிள்ளை எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தா எனக்கு மட்டும் மதுரையிலேருந்து மட்டன் பிரியாணி வாங்கி வர்றாரு அதே மாதிரிதான் சூரி அவங்க ஹோட்டல்லேருந்து கோலா உருண்டை அது இது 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 இதை சாப்பிட்டு நேருந்து சந்தோஷமா இல்லாமல் எப்படி இருப்பேன் பின்ன அந்த ஷூட்டிங்கில் சந்தோஷமாக இருந்ததுக்கு முக்கால்வாசி காரணம் சூரிய தர்தான் மதுரையிலேருந்து சாப்பாடு வந்து தேனியில் கொடுப்பாரு அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாருமே சந்தோஷமா வேலை செஞ்சிருக்கிறோம் ஒரு ப்ராஜெக்ட்ல அப்படின்னாவே சந்தோஷங்கள் அந்த நிச்சயமாக ஒரு வெற்றி கொண்டு வரும் அதை மேலும் வெற்றி ஆக்குறது உங்க கையிலாம் இருக்கு இந்த அருமையான சந்தர்ப்பத்தை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட அன்பார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன் விஜய் கொஞ்சம் தான் என்ன பண்ண முன்னாடி ஒரே காலனியில இருக்கிறோம் <laughs> thank you, thank you, thank you, ma'am.